வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதயே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். ரிஷிகளால் இந்த பஞ்சாங்கமானது கிருதயுகம், திரேதாயுகம், துவாபரயுகம் மற்றும் கலியுகம் முடியும் வரை எப்படி இருக்கும் என்பதை அன்றைய தினமே எழுதிவிட்டார்கள். அதாவது அன்றன்றைய தினம் சூரிய உதயமானது எத்தனை மணிக்கு உதயமாகிறதோ அதை வைத்துத்தான் அவர்கள் அன்றன்றைய தினத்திலே திதி, நட்சத்திரம், ஹோரைகள் மற்றும் ராகுகாலம், யமகண்டம், குளிகை ஆகியவற்றை அவர்கள் எழுதியிருந்தார்கள். ஆனால் நாளடைவில் மனிதனுக்கு அதை சரிவர பராமரிக்க முடியவில்லை என்ற ஒரு எண்ணத்தினால் காலை ஆறு மணி என்று மையமாக வைத்து விட்டோம். இது மனிதனுடைய தவறு தான். ஆக நமது சென்னையிலே பஞ்சாங்க பதிவிடக்கூடிய பஞ்சாங்க பதிவானது ரிஷிகளால் எழுதப்பட்டது. சூரிய உதயத்தை மையமாக வைத்துத்தான் பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஆகவே இது மிக மிக நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மையான பஞ்சாங்க பதிவு. இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருது வருஷம் பங்குனி மாதம் ஐந்தாம் நாள் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். அதற்கு முன்னதாக ஓர் முக்கிய செய்தி. இன்றைய தினம் காலை முதல் பின்னிரவு மூன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை நவமி திதியாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்று காலை முதல் பின்னிரவு மூன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை கண்டிப்பாக செய்யக்கூடாது. ஆனால் பின்னிரவு மூன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடத்திற்கு மேல் தாராளமாக வெளியூர் பயணங்களை செய்யலாம். ஆகவே அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து திங்கட்கிழமை அன்று தங்களது வாழ்க்கையை அதன் பிரகாரம் கடைபிடித்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் சோபகிருத நாம சம்பத்சரே தமிழ் மாதம் தேதி பங்குனி பங்குனி மாதம் ஐந்தாம் நாள், ஆங்கில மாதம் தேதி மார்ச் மாதம் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. சூரிய உதயமானது காலை ஆறு மணி இருபத்தி நான்கு நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே ருது சிசிர ருதௌ. மாசமானது பால்குண மாசே பங்குனி மாதம் மீன மாசே. பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது நவம்யாம் நவமி திதி ஐம்பத்தி இரண்டு நாழிகை ஐம்பத்தி ஒன்பது வினாடி, அதாவது பின்னிரவு மூன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை. அதன் பிறகு தசம்யாம் தசமி திதி. சிரார்த்த திதியானது நவம்யாம் நவமி திதி. இந்த பிரபஞ்சத்தில் கலியுகத்தில் பூலோகத்தில் மனித பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் சூரிய வம்சாவழிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவழிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது நவமியாம் நவமி திதி. அதாவது பால்குண மாதம், பங்குனி மாதம், மீன மாதம், சுக்லபட்ச வளர்பிறை நவமியாம் நவமி திதி. நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ பங்குனி மாதம் சுக்லபட்ச வளர்பிறை நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால் இறந்தவர்களுக்கு திதியில் இவைகளை நாம் செய்தோமேயானால் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் நாம் அனை அனைவருக்கும் நமது குடும்பத்திற்கும் கண்டிப்பாக வந்து சேரும். ஆனால் அதே சமயம் அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை செய்தோமேயானாலும் பித்ருக்களுக்கு அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யாமல் இருந்தாலும் நம்முடைய குடும்பத்திற்கும் நமக்கும் இனி நமது குடும்பத்தில் வரக்கூடிய சந்ததிகளுக்கும் கண்டிப்பாக பித்ருக்களுடைய முன்னோருடைய சாபமும் பித்ருக்கள் முன்னோருடைய தோஷமானதும் கண்டிப்பாக வரும். இதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இன்றைய வாசனம் இந்து வாசனம் சோமவாசரே. கிழமையானது திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் ஆருத்ரா நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம். நாற்பது நாழிகை நாற்பத்தைந்து வினாடி, இரவு பத்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு புனர்வசு நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம். பங்குனி மாதம் ஆருத்ரா நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த மெய்யன்பர்கள் அனைவரும் தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நாம் ஜனனம் எடுத்த அன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய, நாம் பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தில் நாம் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால், அதாவது அதன் பெயர் ஜென்ம நட்சத்திரம் என்று பெயர். அந்த ஜென்ம நட்சத்திரத்தில் நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது நூறு சதவிகிதம் சுப பலன்களானது கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக நூறு சதவிகிதத்திற்கு மேல் நமக்கு பலவிதமான அசுப பலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். இன்றைய விசேஷம் ஒன்றுமே இல்லை. இன்றைய ராகுகாலமானது காலை ஏழு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் ஒன்பது மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை ராகுகாலம். யமகண்டம் காலை பத்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் பிற்பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் ஒரு மணி ஐம்பத்தி நான்கு நிமிடம் முதல் மூன்று மணி இருபத்தி நான்கு நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் பின்னிரவு மூன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை நவமி திதியாக இருப்பதால் இன்று காலை முதல் பின்னிரவு மூன்று மணி முப்பத்தி ஆறு நிமிடம் வரை நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை.
சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை நான்கு மணி எட்டு நிமிடம் முதல் காலை பத்து மணி பத்தொன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பத்து மணி பத்தொம்போது நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். அனுராதா நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை நான்கு மணி முப்பத்தி ஓரு நிமிடம் முதல் இரவு பத்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். ஜேஷ்டா நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் முதல் பின்னிரவு செவ்வாய்க்கிழமை அன்று அதிகாலை நான்கு மணி ஐம்பத்தி எட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து.